வர்றாங்க.
ஏய் சைக்கிள் ராணி வா.
வாசலடி.
அடி அசரத வாசலடி ஆட போகும் மேனியடி. சிலுக்குடா. அடி அசரத வாசலடி
இந்த பட்டத்து அணையோடு நானும் வட்டயமா போட வந்தோம். இந்த பட்டத்து அணையோடு நானும் வட்டயமா போட வந்தேன்.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த.
விரலிக்கு பச்சை குத்தி விமானடே பேரழகி.
அடி விரல் நீட்டி பச்சை குத்தி சீமானோட பேரெழுதி.
அப்படி விரலிக்கு பச்சை குத்தி விமானடே பேரெழுதி. என் சரியா இருந்தா நானும் தகாரணமோ.
பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்த.
கை நீட்டி கச்சை குத்தி கணவனடே பேரெழுதி.
கை நீட்டி பச்சை குத்தி உன் கணவனோட பேரெழுதி.
அப்படி கை நீட்டி பச்சை குத்தி கணவனடே பேரெழுதி. என் கணவன் சரியா இருந்தா நானும் கை நீட்டகாரணமோ.
கணவன் சரியா இருந்தா வந்திருப்பேன். விரல் நீட்டி பச்சை குத்தி. ஏய்.
என்ன அப்படியே ஆல்ட்டு வண்டுக்காரு ரசனையா பார்க்குறேன்னு என்ன வாக்கு?
இணைய முழக்கங்காலி விடாத.
ஆமாம், உட்காரு. எங்கேயும் போனா செவ்வலம் பத்துடி. அதோட என்ன என்னை பார்த்தமே ஒரு மாதிரி ஆயித்திருக்கிறேன். என்ன வாக்கு?
ஊரில் பொண்ணாக பிறந்ததுக்கு மண்ணாக பிறந்தாவது 4 பேராவது ஏறி இருப்பாங்க, கிளப்பைய போட்டு ஏறி இருப்பாங்க. ரொம்ப சங்கட்டமாக இருக்கியா, ஏன் பொம்பளையா பிறந்த மட்டும். இந்த பொம்பளை வேஷம் போடுறதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஒரு பக்கம் பந்தை வச்சா ஒரு பக்கம் எவுது, இங்கிட்டு ஒரு பக்கம் பந்தை வச்சோம்னா இங்கிட்டு ஒரு பக்கம் எவுது. ஆக மொத்தம் ஜாக்கெட்லாம் கிழியுது, என்ன பண்ணுவேன்னு தெரியலை. ரொம்ப சங்கட்டமாக இருக்கியா எனக்கு. ஏடே எல்லாம் எத்திரிச்சு போனீங்கன்னா என்ன அர்த்தத்தில் போகிறீங்க? இப்போ ஒழுங்கா உட்காரையில இப்போ என்ன சொல்கிறீங்க? ஹலோ, ஆமாப்பு, ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. நீங்களாவது ஏன்னு கேளுங்கத்தா. போயும் போய் ஒரு குடியார பையனுக்கு வாக்கப்பட்டேன். அந்த குடியார பையனை கட்டுனது போகுது, புங்கு தளைஞ்சது போகும். தினமும் தண்ணியை போட்டு படுத்துக்கிறேன் வீட்டிலையே. வேலைக்கும் போகிற ஆள் இல்லை, வெட்டிக்கும் போகிற ஆள் இல்லை. தண்ணி போட்டுனா கூட கட்டலாம் தா. இந்த கணேசி போல வைக்கிறது மட்டும் கட்டவே கூடாது. ஐயையே, போனாத்தா பக்கத்தில் வந்தானா பிய்யோட படுமோசமாக நாறுது, படுமோசமாக இருக்காங்க. என் புருஷன் வேலைக்கு போறியா இல்லை, வெட்டிக்கும் போறியா இல்லை, ஒன்றத்துக்கும் போறியா இல்லை. நான் வேலைக்கு போனேன். இந்த லைட்டு அடிச்சனையே பார்த்துக்க. என் புருஷன் வேலைக்கு போறியா இல்லை, வெட்டிக்கும் போறியா இல்லை. நான் வேலைக்கு போகணும்னு வேலைக்கு போனேன். என்ன வேலைன்னா கொத்தனார் வேலைக்கு போனேன். கொத்தனார் வேலைக்கு போன நேரம் பாருங்கப்பு, அன்னைக்கு தான் இந்த கொத்தனார் வேலை பார்க்குறவன் சட்டி போடாமல் வந்துட்டியான். சட்டி போடாமல் செவன் ரெண்டு சாரத்தில் ரெண்டு வேணா கீழே ரெண்டு தட்டு தூக்கி கொடுத்தவன். சண்டாலையும் பாதகத்தையும் என்ன சொல்லுவேன், கல்லை தூக்கி போடு அப்படின்பேன். ஒவ்வொரு கல்லாக தூக்கி போட்டோம்னா என்னைக்குடா வீடு நிறையிறதுன்னு சொல்லி பெரிய ஆலப்பிளாசு கல்லை தூக்கி போடணும். உம்மா பெரிய ஆலப்பிளாசு கல் தூக்கி இப்படி தூக்கி மடார்னு வீசினே பாருங்க. அதை வெதரில் அடித்து கொத்தனாருகளை கொலைக்கேசில் உள்ள தள்ளி விட்டேன். சரி மறுநாள் வரும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழித்து ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்துட்டேன். இன்னொரு வேலைக்கு போனேன். என்ன வேலைன்னா அதுதான் நம்ம புளியம்பழம் உழுப்புற வேலை. நானும் புளியம்பழம் உழுப்பலாம்னு சொல்லிட்டு நானே எங்கள் மாமா ஒரு ஆள் இருக்கார், நல்லா புளியம்பழம் உழுப்புவார். என்னைக்கு மரத்தில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு கடக்கு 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 கடக்குன்னு போட்டு ஆட்டிக்கிட்டு பாப்பில். என்னைக்கிட்ட அவ்வளோ பழமும் உழுகுறேன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா பண்ணேன். துரட்டி கம்பு இருக்குமில்ல, மெம்பரி வாங்கருவா கம்பு, சரியான கம்பை எடுத்துகிட்டு நானும் வெறு வெறுண்டு ஓனேன். போயிட்டு அங்கே போய் பார்த்தா புளிய மரத்தில் என் மாமே நின்றார். அந்த மாமனும் முண்டை சட்டி போடாமல் வந்துட்டு அவன் பழம் இத்தம் பெரிய பழமாக இருந்திருக்கு, நான் கவனிக்கலை. பாருங்க இப்போ அப்போத்தான் என்ன செய்வோம்னு சொல்லிட்டு கம்பை நேராக உள்ளே விட்டேன். உள்ளே விட்டு பழத்தை உழுப்பும்னு சொல்லி உள்ளே விட்டு விட்டு இழுத்து உங்கு இழுத்தையில அவன் பழம் வந்து கீழே விழுந்து வச்சு மண்டுன்னு. அந்த பழத்தை நான் என்ன செய்வேன், எடுத்து போய் ஊருக்கே கொடுத்து புளிக்குழம்பு வைக்கலாம்னு சொல்லி அந்த பழத்தை எடுத்து வந்துட்டு நான் கையில் வச்சுக்கிட்டே திரிஞ்சேன். அந்த பழத்தில் 2 கொட்டை தான் இருக்குது, ஒரு கொட்டையும் இல்லை. ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. சரி இந்த வேலையெல்லாம் சுத்தப்பட்டு வரல. ஒரு 4-5 பேர் என்னை விரும்பினாங்க. ஒன்றாளா ரெண்டாளா 5 பேர் என்னை விரும்பினாங்க. 5 பேர் எதை பார்த்து விரும்புனாங்கன்னா இந்த தொடையை பார்த்துட்டேன்.
இப்படிப்பட்ட தொடையை எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? சிரிக்கிறிய வெக்கம் இல்லாம. டேப்போ டேய் அக்கா வந்திருக்கின்றோம். டேய் டப்பாங்க டப்பாங்கடோம். நல்லா நக்கு நக்குவோம்.
மைக் செட்ல ரொம்ப சிரிக்கிறாங்களே.
ஆமா, நல்லா சிரிக்கிறா பல்ல.
கமாண்டுக்கு மைக் செட்ல ரொம்ப சிரிக்கிறாங்களே.
ஏன்னா இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒளிபெருக்கி அமைச்ச பொன்னழகி அம்மா உனக்கு தான் அடுத்து வாக்கப்படலாம்னு இருக்கேன். நீ நானும் நல்லா போட்டு திருவுவ. ஜென்ரேட்டர் ஓட்டினாப்புல ரவ்வு ரவ்வு ரவ்வுன்னு ஓட்டுவ. ஏதோ உன் ஜென்ரேட்டர் சாமா கொண்டு வந்திருக்கியானே, பத்திரமா நிற்கிதான் பார்த்துக்கோ. ஒரு ஊர் நாடகத்தில் ஜென்ரேட்டர் தள்ளிட்டு போட்டு டிவிஎஸ் 50 நிப்பாட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அது கிரிச்சு புரிச்சு கிரிச்சு புரிச்சுன்னு டீசல் இல்லாமல் அடைக்க ஆரம்பிச்சு விட்டு வேறு விட்டு வேறு ஊண்டுது. நல்லா இருப்பிய சாமி, ஜென்ரேட்டரை பத்திரமா பார்த்துக்கங்க. பூ இந்த ஐசி வட்டிக்காரனை லேசாக ஒரு ஐசி கொடுத்தனா கூட சப்பிக்கிட்டு திரிவேன். இந்நேரத்தில் யாராவது ஐசி பார்க்கலானே. பழைய வேலை ஐசி வண்டிக்காரர்கிட்ட போய் ஐசி வாங்கி சாப்பிடுங்க, விலைவாசியெல்லாம் கம்மி தான். ஆமாம், எனக்கு ஒரு கோன் ஐசி மட்டும் கொடுத்து விட்டு நான் வாட்டி சப்பிக்கிட்டாவது கிடப்பேன். நல்லா இருக்கு. என்னப்பா உட்காரு பெரியப்பா, நிப்ப நட்டமா. பழைய வேலை எத்தனையோ கிராமங்களுக்கு நானும் நாடகத்துக்கு போயிருக்கேன். நம்ம ஊரில் தான் பெண்கள் உட்காந்து நாடகம் முன்னாடி உட்காந்து பார்க்குறீங்க. மற்ற ஊர்லெல்லாம் பார்த்தா பாதி பேர் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த பொம்பளை ஆள் போனால் கூட பிரச்சனை இல்லை, இந்த ஆம்பளை ஆள் போனால் கூட பிரச்சனை இல்லை நாடகம் பார்த்துட்டு. ஏன்னா அவங்க பூரா சரக்கை போட்டு கட்டிங்க கட்டிங்க போட்டு திரும்பிடுவாங்க. இந்த பொம்பளை ஆள் போனாத்தான் வீட்டுக்கு போனால் மொத்த பொம்பளையும் கூட்டி போயிடுறீங்க. தயவு செய்து யாரும் நாடகத்தை பார்க்காம எந்திரிச்சு போயிடாதீங்க. உட்காந்து எந்த அளவுக்கு நாடகத்தை பார்க்குறீங்களோ நாடகம் அந்த அளவுக்கு நல்ல முறையில் இருக்கும். நடிப்பது எங்களுடைய கடமை, ரசிப்பது உங்களுடைய கடமை என்ற காரணத்தினால இந்த படுத்திருக்க ஆத்தப்புறம் லேசாக பிறண்டு படுங்க தாய். குறுக்கு இருக்கு பிடிச்சிக்கிச்சுன்னா நல்ல பொண்ணு சுளுக்கு எடுக்க முடியாது தாய். சரிங்க. இப்போ இந்த பிள்ளை தூக்கிட்டு போகிற பாப்பா இந்த வா, உள்ள நரசம்மா இருக்கா, சொட்டு மருந்து ஊற்றிட்டு போடியா. அது ஓடுற வாரு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. எங்கள் அப்பா என்ன சொல்லுவாருன்னா, கண்ணு கருத்தமாக காவல் பணிபுரிய வேண்டும் சொன்னார். நான் வந்துட்டேன். என்னோட தோழி வரணும். தோழி வந்ததுக்கு படி கண்ணு கருத்தமாக காவல் பார்க்கணும். எங்களோட குல பண்பு என்னன்னா, ஆண்கள் வேட்டையாடுவது எங்களை போன்ற பெண்களை வந்து பருவமடைந்த பெண்கள் வந்து திணைக்காவல் செய்து வழக்கம். என்னை போன்ற பப்புனை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி சொல்கிறேன். எல்லாருமே ஃபாலோ பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்துடாதீர்கள். என்ன சொல்கிறேன்னா, எனது இன்ஸ்டாகிராம் ஐடி பேர் ஜாக்சன் சைக்கிள்னு இங்கிலீஷில் ஓடுங்க. எல்லாரும் என்னுடைய ஐடியை ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ngோத்தாங்கோமான்னு கமெண்ட் பண்ணிடுங்க. மறந்துடாதீர்கள், மறந்தும் இருந்துடாதீர்கள். இல்லைன்னா சைக்கிள் ஜாக்சன் தமிழில் டைப் பண்ணுங்க.